ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது நியூசிலாந்து அணிக்கு எதிரான champions trophy தொடரின் கடைசி லீக் ஆட்டத்தில் தற்போது இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் நாலு மாற்றங்களை செய்ய போகிறாங்க கௌதம் கம்பீர். இதுதான் தற்போது முன்னாள் வீரர்களான சுனில் கவாஸ்கர், சச்சின் டெண்டுல்கர் போன்ற வீரர்கள் தற்போது கடுமையாக விமர்சனம் பண்ணி பேசியிருக்காங்க. இருந்தாலும் கௌதம் கம்பீர் இந்த நாலு மாற்றத்தை செய்வதில் ரொம்பவே உறுதியாக இருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்திய அணி இந்த champions trophy தொடரில் முதல் இரண்டு ஆட்டங்கள் முறையே பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் மற்றும் பாகிஸ்தான் இந்த இரண்டு அணிகளையும் வீழ்த்தி முதல் அணியாக இந்த champions trophy தொடருக்கான அரையிறுதிப் போட்டிக்குள்ளே முன்னேறியிருக்காங்க. நம்மளுடைய பிரிவிலேயே பார்த்தீங்கன்னா தற்போது நியூசிலாந்து அணியும் அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறியிருக்காங்க. இந்த இரண்டு அணிகளும் மோதக்கூடிய கடைசி லீக் போட்டி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நடக்க இருக்குது. இந்த நிலைமையில தற்போது இந்த கடைசி லீக் போட்டி இந்திய அணிக்கு மற்றும் நியூசிலாந்து அணிக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு போட்டியாக இருக்குது. காரணம், யார் வெற்றி பெறாங்களோ அவங்க தான் இந்த பிரிவில் முதல் இடத்தை பிடிப்பாங்க. முதல் இடத்தை பிடிக்கக்கூடிய அணி மற்றொரு பிரிவில் இரண்டாம் இடத்தை பிடிக்கக்கூடிய அணியோடு அரையிறுதிப் போட்டியில் மோத வேண்டும். அப்படி பார்த்தீங்கன்னா முதல் இடத்தை பிடிப்பது தான் இந்திய அணிக்காக இருந்தாலும் சரி நியூசிலாந்து அணிக்காக இருந்தாலும் சரி அவங்களுடைய ஒரே நோக்கமாக இருக்கும். காரணம், இரண்டாம் இடத்தை அந்த பிரிவில் பிடிக்கக்கூடிய அணி கொஞ்சம் வலுவிழந்து இருக்கும் அப்படின்ற காரணத்தினால அரையிறுதியில் ப்ரெஷர் இல்லாமல் விளையாடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு இருக்காங்க. ஆனால் தற்போது கௌதம் கம்பீர் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவு தான் அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, தற்போது இந்த நியூசிலாந்து அணிக்கு எதிரான கடைசி போட்டியில் கேப்டன் ரோஹித் சர்மாவுக்கு ஓய்வு கொடுக்க போகிறாங்களாம். அவருக்கு பதிலாக தற்போது ரிஷப் பண்ட் அணியில் எடுக்க போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா virat kohli யும் subhman gill இவங்க இரண்டு பேரும் பார்த்தீங்கன்னா துவக்க ஆட்டக்காரர்களாக களமிறங்குவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைனா கே எல் ராகுலை துவக்க ஆட்டக்காரராக களமிறக்கி விட்டு virat kohli அவர்களை மூன்றாவது இடத்திலே களமிறக்க போகிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர் தற்போது பிளேயிங் லெவனுக்குள்ளே வரப்போகிறாங்க. காரணம், அந்த அணியில், அதாவது நியூசிலாந்து அணியில் டெவான் கான்வே மற்றும் ரச்சின் ரவீந்திரா அப்படின்னு தலை சிறந்த இடது கை பேட்ஸ்மேன்கள் இருப்பதன் காரணத்தினால ஆஃப் ஸ்பின்னருக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தற்போது பார்த்தீங்கன்னா குல்தீப் யாதவ் அவர்களுக்கு பதிலாக வாஷிங்டன் சுந்தர் உள்ளே வர போகிறாங்க. அதே போல் கடந்த போட்டியில் இன்ஜுரினால் அவதிப்பட்ட முகமது ஷமிக்கு தற்போது இந்த போட்டியில் ஓய்வு கொடுக்க போகிறாங்க. அரையிறுதி போட்டியில் அவருடைய பங்களிப்பு அணிக்கு ரொம்பவே முக்கியம் அப்படின்ற காரணத்தினால முகமது ஷமி அவர்களுக்கு ஓய்வு கொடுத்து விட்டு அவருக்கு பதிலாக மற்றொரு இடது கை வேகப்பந்து வீச்சாளரான ஹர்ஷ்தீப் சிங் பார்த்தீங்கன்னா உள்ளே வர போகிறாங்க. அடுத்ததாக ஆல்ரவுண்டராக இருக்கக்கூடிய அக்ஷர் பட்டேல் அவர்களுக்கு ஓய்வு கொடுத்துவிட்டு தமிழக வீரரான சுழற்பந்து வீச்சாளர் வருண் சக்கரவர்த்தியை தற்போது பிளேயிங் லெவனில் எடுக்க போகிறாங்க. இதுதான் தற்போது கௌதம் கம்பீர் அவர்கள் பிளான் பண்ணி வச்சிருக்கக்கூடிய இந்த நாலு மாற்றங்கள். இது இந்திய அணியில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன் அப்படின்னா முதல் போட்டியில் விளையாடி அதே பிளேயிங் லெவனை வச்சு விளையாடும் போது வீரர்களுக்கு நம்பிக்கை அதிகமாக இருக்கும். ஆனால் தற்போது திடீரென அவங்கள மாற்றிட்டீங்க அப்படின்னா புதிதாக உள்ளே வரக்கூடிய வீரர்களுக்கு பதற்றம் அதிகமாக இருக்கும். அப்படி இந்த போட்டியில் நம்ம தோல்வியை தழுவும் பட்சத்தில் இரண்டாவது இடத்தை பிடிச்சிரும். இரண்டாவது இடத்தை பிடிச்சிட்டோம் அப்படின்னா பி பிரிவில் முதல் இடத்தை பிடிக்கக்கூடிய வலுவான அணிக்கு எதிராக நம்ம அரையிறுதிப் போட்டியில் மோத வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இது பார்த்தீங்கன்னா வீரர்களுக்கு தன்னம்பிக்கை இழக்க வைக்கும். அதனால் இந்த போட்டியிலையும் ஸ்ட்ராங்கான பிளேயிங் லெவனோடு விளையாடி நியூசிலாந்து அணியை வீழ்த்தி ஆக வேண்டும் அப்படின்னு தற்போது சுனில் கவாஸ்கர் மற்றும் சச்சின் டெண்டுல்கர் போன்ற வீரர்கள் தற்போது கௌதம் கம்பீர் அவர்களிடம் பேச்சு பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. ஆனால் கௌதம் கம்பீர் அவர்களோ இந்த ஒரு பிளேயிங் லெவன் தான் எனக்கு தேவை, அனைவருக்கும் விளையாடுவதற்கு வாய்ப்பு கொடுக்கும் சமயத்தில் தான் நமக்கு என் நம்மளுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படிங்கிறது தெரிய வரும். அதுதான் நாக் அவுட் சுற்றுகளில் எந்த வீரர்களை எப்போது தேர்வு பண்ண வேண்டும் அப்படிங்கிற முடிவை நமக்கு சரியாக எடுக்க வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தற்போது பார்த்தீங்கன்னா கௌதம் கம்பீர் அவர்கள் இந்த ஒரு முடிவை எடுப்பதில் தற்போது ரொம்பவே உறுதியாக இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.